Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study material and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் அளவியலில் முக்கியமான 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் மற்றும் 8 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் 80, 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மார்க்கு. மொத்தம் 9 கொஸ்டின் இருக்குது. 9 × 2 18 மார்க். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். கேள்வியை 1 முதல் 2 முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினா, படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 6 கேள்விகள் இருக்குது. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 5 மார்க். 6 × 5 30 மார்க்குக்கு பார்க்க போகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்லா மதிப்பெண் எடுக்கலாம். 13வது கொஸ்டின். இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் பிற அனைத்து கேள்விகளுக்கும் ஆல் பாடத்துக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 8 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 4 கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு கொஷினுக்கும் 8 மார்க். டோட்டலாக 32 மார்க்.
கவனமாக பாருங்கள், கேள்வியை பார்த்து விடையை பாருங்கள் ஒன் பை ஒன்னாக. கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6th to 12th மொத்தம் பாடத்துக்கும் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.